காலை வணக்கம்.
காலை வணக்கத்தங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வரக்கூடாது சாமி.
வந்துட்டு வந்து.
ஐயோ அப்பா, உங்களை வச்சு நான் வீடியோ எடுக்கங்களே ஃப்ரெண்ட்ஸ். நான் படுற வாடு காலையில். நான் எந்திக்கிற நேரத்துக்கெல்லாம் பார்த்தா கரெக்டாக 5:30 மணிக்கெல்லாம் சாப்பாட்டு வேலையை முடிச்சிடலாம். அந்த மணிக்கு எந்திப்பேன். இந்த பிள்ளைங்க எந்திக்கிறதுக்கு ஹரிஸ் எந்திக்க மாட்டேன், யாரும் எந்திக்க. இந்த பனிக்கு குளிர்னாலும் குளிர், வெளியில் வந்து பாருங்கள் அவ்வளோ பனி. இப்போ நான் எந்திரிச்சு என்னென்ன வேலை பார்த்துருக்கேன் பாருங்கள். டீ போட்டேன். மொதல் எல்லாத்துக்குமே டீ போட்டு கொடுத்துட்டு இன்றைக்கி எல்லாருமே வேகமாக எந்திரிச்சிட்டாங்க. அதனால் வந்து எங்கள் வீட்டுக்காரர் காப்பி எடுத்து கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு தம்பிக்கு டீ போட்டு கொடுத்துட்டேன். இப்போ எனக்கும் பாப்பாவுக்கும் நான் குடிச்சிருப்பேன். இந்த பிள்ளை வரட்டும், அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு குடிப்போம் அப்படின்னு. இது எனக்கு டீ. இங்கே சாப்பாடு பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து என்னென்ன செய்ய போகிறேன்னு பாருங்கள். தம்பிக்கு வந்து காளான் பிரியாணி செய்யணும்ட்டா. இன்றைக்கி காளான் பிரியாணி நேற்று ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தாங்க.
எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தார்.
ஆமாம், காளான் பிரியாணிக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன்.
குண்டு குண்டாக இருக்குது பார்த்தீங்களா?
இது வந்து கீரை கடையில். இன்றைக்கி வந்து கீரை கடையை போகிறேன். என்ன கீரை தெரியுமா?
முருங்கைக்கீரை.
முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை கடையிலுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து பிரியாணிக்கு. இங்கே மாடியிலேருந்து கொஞ்சம் புதினா தழை ஹரிஸ் பறிச்சுட்டு வந்துட்டேன். இதை அலசணும். இங்கே பிரியாணிக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். இங்கே குக்கர் வச்சாச்சு. இந்த குக்கரில் வந்து பருப்பு வேக போடணும். இந்த வருஷம் இந்த வட்டம் ரேஷன் பருப்பு பாப்பா, செம்ம சூப்பர் பாப்பா.
ம்
இங்கே பாரு எப்படி இருக்குன்னு பருப்பு, அவ்வளோ அருமையான பருப்பு.
ம்
இந்த பருப்பு போட்டு தான் இன்றைக்கி கீரை கடைய போகிறேன். இங்கே சாப்பாடு வச்சுட்டு ஒரு டம்ளர் மட்டும் இன்றைக்கி கீரை கடைஞ்சி வெளியில் ஒரு பாவக்காய் இருக்குவார், அந்த பாவக்காயை பிடிங்கி இன்றைக்கி பொரியல் பண்ணிடலாம். ஓகே, இன்றைக்கி ஒரு பேஸ் கிரீப்பும் போடலை, பவுடர் பான்ஸ் பவுடர் தான்.
இன்னைக்கு என்ன ஃபேஸ் க்ரீம் போட்டால் ரொம்ப அழகாக இருக்கு.
இப்போ Thanks பாப்பா.
இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கியே.
டெய்லி என்னை இப்படியே கலாய்க்காத. அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, பாப்பா நீ வேறு லெவல்ரா பேசுறது அப்படின்னு இருக்காங்க. நீ அழகாக இருக்கடா பாப்பா அப்படின்னு இருக்காங்க. உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நேற்று உங்கள் அப்பா கமாண்ட் வாஸ்து வாஸ்து காமிக்குவோம்.
ஆ
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிடலாம், கொஞ்சமாக நெய் ஊற்றிடலாம். இன்றைக்கி நெய் ஊற்றி செய்ய போகிறேன். அம்மா பிரியாணி இன்றைக்கி பெரிய குக்கர், 1.5 டம்ளர் அரிசி.
நல்லா முக்கிக்கிட்டு இருக்க.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம்.
நல்லா முக்கிக்கிட்டு இருக்கியே.
ஆமாம், உனக்கு டீ வச்சுருக்கு, நீ போய் மொக்கு. கரண்டியவே காணும் அந்த நெய் கரண்டியை. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம்.
ஆம், நெய் பார்க்கும்போது அப்படியே எச்சி ஊதுது தெரியுமா?
இந்த ஸ்பூனில் நம்ம ஸ்பூனவே காணும் இந்த நெய். இந்த பிள்ளை ஃப்ரெண்ட்ஸ் நெய்யை தோண்டி தோண்டி இங்கே பாருங்க எப்படி சாப்பிட்றதுன்னு. உடம்பு வெயிட்டாக இருக்குது, சாப்பிடாத பாப்பான்னா கேட்க மாட்டேது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சொல்லுங்கள்.
அவங்களாம் சொல்ல மாட்டாங்க.
இப்போ நெய் ஊற்றியாச்சு. நெய் நல்லா சூடாகும். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அண்ணனுக்கு தெரியாமல் தான் நெய் ஊற்றிருக்கோம்.
ஆமாம், அவன் நெய் சாப்பிட மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 2 பச்சை மிளகா. இந்த ஸ்பைசஸ்லாம் நான் போட மாட்டேன், ஏன்னு தெரியுமா, நம்ம பிரியாணி மசாலா போடுறதுனால இந்த நெய் இதில் ஒட்டி இருந்துச்சு, அதை அப்படி கலந்து இப்போ நல்லா வதங்கட்டும். முதல் வந்து பிரியாணியை தாளித்து இறக்கிட்டோம்டா அவன் காலேஜ் கொண்டு போகிறது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எல்லா வேலையும் பார்த்துக்கலாம். சரி
நான் yoga's பிரியாணி மசாலா 50 கிராம்.
வாங்க.
பிரியாணி மசாலா 50 கிராமில் இருக்குது, 100 கிராமில் இருக்குது.
வாங்க பிரியாணி மசாலா போட்டுடலாம். இப்போ
இப்போ பிரியாணி மசாலா வச்சது நம்ம யோகாஸ் பிரியாணி மசாலா வச்சது செய்ய போகிறோம். இப்போ நல்லா வதங்கிருச்சா? இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன செய்யணும் தெரியுமா? மிளகாத்தூள் போட்டுக்கணும். என்னது?
மிளகாத்தூள்,
மிளகாய் தூள். இங்கே வா, கிட்டத்தில் காட்டு. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. அப்புறம் வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் கொஞ்சம். ஏன்னா நம்ம பிரியாணி மசாலாலையும் கொஞ்சம் கலர் இருக்கும், அதுலேயும் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இதுலேயும் லைட்டாக போட்டுக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சிம்மில் எல்லாம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தான் காளான் சேர்க்கணும். அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. இஞ்சி பூண்டு வேறு தீந்துருச்சு, நம்ம அரைக்கணும். 1 1.5 ஸ்பூனு இருக்கிறத போட்டுடலாம். நாளைக்கு சண்டே, அதை அரைச்சிக்கலாம். ஓகேவா?
அம்மா இப்போ என்ன பண்ணோம் நம்ம ரெண்டு பேரும்?
அம்மா சொல்கிறேன். இப்போ நீ களவாணித்தனம் பண்ணதை அவங்ககிட்ட சொல்கிறேன்.
நீ தானே கலவேட்டு பார்த்து சொல்லு.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கிட்டோமா. அடுத்து வந்து புதினா மல்லி. புதினா மல்லி வந்து மல்லித்தழை ஒரு கைப்பிடி, புதினா தழை ஒரு கைப்பிடி, எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கிடணும். உப்பு சேர்த்து விட்டுறலாம். இப்போ வந்து உப்பு இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துட்டோம்னா அடி பிடிக்காது.
இந்த காளான் பாருங்க எவ்வளோ குண்டு குண்டாக இருக்குன்னு.
உப்பு சேர்த்துடலாம்.
ஏம்மா இந்த காளானை பார்க்கும்போது
இப்போ வந்து பிரியாணி மசாலா.
எனக்கு ஒரு ஃபீல் வருது,
என்ன ஃபீலு
முட்டை ஃபீல் வருது.
ஃபீல் வருதா? இப்போ வதங்கிருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம பிரியாணி மசாலா, யோகாஸ் பிரியாணி மசாலா நான் 2 டம்ளர் அரிசிக்கு வந்து எவ்வளோ சேர்க்குறோமோ, 1 2 ஸ்பூனு.
2.
2 டம்ளர், ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன், அதாவது பெரிய டம்ளர் 1/4 கிலோ டம்ளரில். இப்போ நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு இப்போ வந்து தக்காளி சேர்த்து விட்டுறலாம். தக்காளி வந்து ரெண்டே ரெண்டு தக்காளி இப்போ போட்டு எல்லாம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம காளானை கட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா வதங்கட்டுங்க பாருங்க. காளானை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டு வந்துடலாம். ஹரிஸ் வாரான். பாப்பா என்ன செஞ்சு தெரியுங்களா? ஹரிஸ் டவுசர் பேட்டில் 100 ரூபா வச்சுருந்தானா, அதை தூக்கிட்டு வந்து அம்மா ஒளிச்சு வச்சுக்கோங்க ஹரிஸுக்கு தெரியாமல். அவன் வீடியோ பார்த்தா கண்டுபிடிச்சிருவான். வந்துட்டான். காளானை கட் பண்ணிட்டு வந்துடலாம்.
சரிங்க.
தயிர்
கொஞ்சம்
இன்னும் எனக்கு எப்படி இருக்குது தயிர்.
சரி வேணாம் விடு.
கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். இதுதான் இதில் தான் அவனுக்கு தயிர் பச்சடி வர வச்சு விடணும்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்,
வாங்கிக்க, உனக்கு தயிர் கவர் தரேன்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து காளானை சேர்த்துக்கலாம்.
இப்போ காளான் சேர்த்துக்கலாம்.
அவன் குளிச்சுட்டான், வந்துடுவான் டக்குன்னு. அதுங்களே பிரியாணி ரெடி ஆயிடணும். இப்போ நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
எப்படி இருக்கு?
நல்லா செம்மையாக இருக்குது. வாசம் நல்லா அடிக்குது.
நம்ம பிரியாணி மசாலா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க.
இந்த வாசத்தமாக முடிச்ச கும்பலாக வருது.
அவ்வளோதான், வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம்.
ம்
நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரிசியை போட்டு கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டோம்னா சூப்பராக பிரியாணி.
அவ்வளோதானாம்மா? தம்மில் வைக்க வேணாமா?
நம்ம அது குக்கர் விசில் ஒரே ஒரு விசில் விடுவோம். நம்ம சாப்பாட்டு அரிசின்றதுனால 2 விசில்.
ஆ
நம்ம சாப்பாட்டு அரிசியே சீரக சம்பா மாதிரி இருக்குதா? இப்போ நல்லா வேகட்டும்.
ம் ம் ம்
போகலாம்.
இங்கே பாருங்க.
என்னது எங்கே அங்கே மேலே கூட்டிகிட்டு வந்தேன்?
அப்புறம் தக்காளி பாரு, 2 தக்காளி.
ம் சரி வை.
உனக்கு இந்த தக்காளியே பற்றிரும்.
ஐயையோ, நீங்கள் சாப்பிட்றது தக்காளி சட்னி, தக்காளி தொக்கு, தோசைக்கு தக்காளி தொக்கு. சாயங்காலம் நைட் ஆனால் எல்லாருமே பிளாக் போட சொல்கிறாங்க. நைட்டு சாயங்காலம் நீங்கள் ஈவினிங் பிளாக் போடுங்கக்கா அப்படின்ட்டு. அது போட்டுருவோமா?
போடலாமே.
ஆ
ம்
சரி. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து எப்படி வந்துருச்சுன்னு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இப்படி இருக்கணும். பிரியாணிக்கு வந்து இந்த மாதிரி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கிருச்சா? இப்போ வந்து அரிசி சேர்த்தலாம். நான் வீட்டு சாப்பாட்டு அரிசி தான் 2 டம்ளர், சின்ன டம்ளரில்
நல்லா பிரியாணி மாதிரி மணக்குது.
பிரியாணி தான். அப்புறம் காளான் பிரியாணி பிரியாணி மாதிரி தான் மணக்கும்.
சிக்கன் பிரியாணி மாதிரி மணக்குதுமா.
சிக்கன் போட்டால் சிக்கன் பிரியாணி, மட்டன் போட்டால் மட்டன் பிரியாணி, முட்டை போட்டால் முட்டை பிரியாணி, காளான் போட்டால் காளான் பிரியாணி.
காளான் போட்டால் காளான் பிரியாணி, ஃபிஷ்ஷு போட்டால் ஃபிஷ்ஷு பிரியாணி,
ஆமாம், வெஜிடபிள் காய்கறி போட்டால் காய் பிரியாணி.
எல்லாம் பிரியாணி இருக்குது.
இப்போ வந்து 2 டம்ளருக்கு நான் 2 செம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன்.
தக்காளி போட்டால் தக்காளி பிரியாணி.
ஆமாம், இப்போ அவ்வளோதான்.
எத்தனை பிரியாணி? ஆமாம்.
இப்போ ஒரு கொதி வரட்டும், அப்புறம் நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகேவா?
ஆ
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. கொதிக்கும் போது லெமன் புழிஞ்சு குக்கரை மூடி வச்சிடலாம்.
ஓகே.
இப்போ வந்து நான் வந்து பருப்பு கழுவிட்டு வந்துட்டேன். நல்லா ஒரு டம்ளர் பருப்பை, 3/4 டம்ளர் ஒரு செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை
இதில் வந்து எங்கள் அம்மா வழக்கம் போல் எல்லாமே சேர்ப்பாங்க.
எல்லாமே சேர்ப்பேன். அதாவது என்னென்னா பச்சை மிளகா,
பச்சை மிளகா, அடுத்து வர மிளகா,
வர மிளகா, வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கீரை கடையலுக்கு எப்படி?
அடுத்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அடுத்து
அடுத்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம்.
ஜீரகம்,
எல்லாம் ஞாபகம் வச்சுருக்க பற்றியா? நான்
கொஞ்சமாக லைட்டாக உப்பு பொங்கி வராததுக்கு. இது வந்து முருங்கைக்கீரை கடையலுக்கு இந்த மாதிரி கடைஞ்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இல்லை, நான் ஞாபகம் வச்சுருக்கேன்.
பருப்பு வந்து நான் நிறையா வேக விட மாட்டேன், ஒரே ஒரு விசில் தான். கொஞ்சமாக எண்ணெய், இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
எல்லாம் நான் ஞாபகம் வச்சுக்க தெரியுமாம்மா?
கடையணும். அம்மா ஊருக்கு போகிற நேரம்லாம் நீங்கள் தான் எல்லா வேலையும் பார்க்கணும்.
ம் ம்
ஓகேவா? இப்போ வந்து குக்கரை மூடி இந்த பக்கம் வந்து ஒரே ஒரு விசில் விட்டதுக்கப்புறம், ஏன்னா பருப்பு சிறு பருப்பு, சின்ன பருப்புனா சிறு பருப்பு இல்லை, துவரம் பருப்புலேயே சின்ன பருப்பு.
சிறுபருப்பு. ஆ ஆ
இது வந்து நல்லா வெந்துடும். ரேஷன் பருப்பு மாவாக வெந்துடும்.
ஆ
அதனால ஒரு விசில் போதும். அதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்கீரையை போட்டு ஒரு 2 தடவை வேக வச்சோம்னா சரியாக போகும். இப்போ வந்து குக்கரை மூடிடலாமா? இங்கே குக்கரை மூடினாத்தான் சீக்கிரம் ரெடி ஆகும்.
ஓகே.
இப்போ லெமன் விட்டுட்டு குக்கரை மூடிடலாம். ஒரு ஆஃப் லெமன்.
பாருங்க, அந்த பபிள்ஸ் பபிள்ஸாக வச்சுருக்கு, கொதிக்க போகுது.
கொதிக்க போதில்லை, கொதிக்க போகுது.
கொதிக்க போகுது இல்லை, கொதிக்க போகுது.
கொதிக்க போகுது.
நீ கொதிக்க போகுது.
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், கொதிக்க போகுது.
ம், இப்போ வந்து அம்மா
அம்மா, இது நேற்று விட்ட ரசம் இருக்காம்மா?
குக்கர். ம், அதுதான் இன்னைக்கு ரசம்.
இருக்கா?
குக்கரை மூடி போட்டுடலாமா?
ஆ
ஓகே, ஒரு 2 விசில் வரட்டும்.
ஓகேம்மா.
அப்போ அதுங்களே எல்லாத்தையும் கழுவிட்டு வந்து
இன்னைக்கு என்ன வெள்ளை வெள்ளைன்னு இருக்கா?
லெமன் டீக்கு வந்து என்னென்னு கேட்டாங்களா, வெல்லம் நிறைய பேர் மறுபடியும் மறுபடியும் கேட்குறாங்க. வெல்லம் என்ன தண்ணி ஊற்றிக்கோங்க, வெல்லம் போட்டுக்கோங்க, இல்லாட்டி நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க, இல்லாட்டி சக்கரை போட்டுக்கோங்க, எது வேணாலும் போட்டு ஆஃப் லெமனு, கொஞ்சமாக புதினா தழை, டீ தூள் போட்டு குடிச்சு பாருங்கள். காலையில் எப்படி தங்க இருக்குது. பிரியாவுக்கு இப்போ வந்து பால் டீ பிடிக்கிறதில்ல, லெமன் டீ தான் காலையில் பிடிக்குது. அதனால் இப்போ மறுபடியும் பாப்பாவுக்கு லெமன் டீ போடுறதுக்கு கொஞ்சம் பழத்துலேயே பாதி வச்சுட்டேன்.
அம்மா இன்னைக்கு என்ன வெள்ளை வெள்ளை?
ம், அதே மாதிரி நம்ம பிரியாணி மசாலா வாங்கி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குது. பிரியாணியில் எத்தனை 24 ஐட்டம் சேர்த்துருக்குறேன். இதை காஷ்மீர் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கிறதுனால கலராக இருக்கும். பிரியாணி வந்து சூப்பராக மணமாக இருக்குது. எதுவுமே தேவை வேணாம், நம்மளுடைய பிரியாணி மசாலா மட்டும் சூப்பராக இருக்கும்.
ம்
ம், சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விசில் வரட்டும், அந்த பக்கமும் விசில் வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். சாப்பாடு ரெடியாக இந்த பக்கம் வச்சாச்சு. ஹரீஸ்க்கு வந்து ஆனியன் ரைத்தா ரெடி பண்ணிடலாம். இந்த தங்க
ம் ஓகேம்மா. ஹாய் ஹரிஸ். ஹாய் ஹரிஸ்.
டென்ஷன் இவன் காசை காணுன்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். காசு எடுத்துகிட்டு வந்துட்டா பிரியா. வந்து போய் காசு அம்மாட்ட இருக்குது. 300 ரூவா வச்சுருந்தம்மா, 100 ரூவாயை காணோம் அப்படின்னா. பாப்பா வந்து பல்லு விளக்கு போச்சு, அங்கே இருந்துச்சுன்னு எடுத்துங்க. ஆனால் உனக்கு கொடுத்தாச்சுல்ல,
உனக்கு கொடுத்தாச்சுல.
தலையை தோட்டி கிளம்பு. ஆனால் டென்ஷனாக உட்காந்துருந்தான்.
சரி அழுகாத அழுகாத
போ வா.
அழுகாத.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மழை பெய்யறதுனால வீடியோ செல்ஃபோ டிவியை போட்டு லீவா லீவான்னு பார்க்குறாங்க. பிரியாவுக்கு லீவு தான், ஹரிஸ்க்கு லீவு இல்லை. இங்கே வந்து நமக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாமா?
ம்
அவனுக்கு 2 டிஃபன் வேணும்னு டிஃபன்லாம் அலசி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இங்கே ரைத்தா போட்டு வச்சுட்டேன், ஆனியன் வெங்காயம் அவனுக்கு கொடுத்து விட.
அவ்வளோதான்
ஹரிஸ்க்கு உனக்கு இந்த கேளு, எனக்கு இல்லை. விசில் ஓப்பன் பண்ணிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், விசில் போக விட்டாச்சு.
குக்கர் பிரியாணி எப்படி? குக்கர் டொட்டான் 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 எப்படி?
குக்கர் பிரியாணி சாறு.
வாவ், செம்மையாக இருக்கா?
அம்மா இது கொஞ்சம் அங்கிட்டு தள்ளி வச்சிருமா, இந்த
ஓகே, இந்த இப்படி வச்சிடலாம். இது இங்கே வச்சிடலாமா?
சூடாக இருக்கும்ல.
சூடாக இருக்குதா? தள்ளு.
ஓகே,
ரெடி ஆயிடுச்சுல ஹரீஷ்?
நல்லா இருக்கு, அழகா சீரக சம்பா மாதிரி.
ம், சீரக சம்பா மாதிரி தான் அரிசி இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணுறோம். தம்பிக்கு போட்டு கொடுத்துடலாம். அடி பிடிக்காது நல்லா. இன்னும் கொஞ்ச நேரமெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, விசிலை தூக்கி விடாமல் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். போட்டு கொடுத்துடலாமா? போட்டு கொடுத்துட்டு அப்படியே குக்கரை மூடி வச்சிடணும்.
ம் அவனுக்கு 2 டிப்பன்னா அங்கே காலேஜில் கொஞ்சம் சாப்பிட்டுப்பான் மதியானம்.
ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அவனுக்கும்.
இப்போ போய் சாப்பிட்ருவாங்க பஸ்ஸில் போகும்போது. ஆமாம். அப்புறம் இது
இது இப்படி அமுத்தி வச்சிட்டோம்னா அந்த சூட்டுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா உபிரியாயிரும். எப்படி இப்படி.
இன்னும் கொஞ்சம் நல்ல உதிரி.
அதனால நம்ம குக்கரை மூடி வச்சோம்.
அம்மா இதுதான் இப்போ இது காலையிலையா அது காலையிலையா?
ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லோரும் நிறந்து சாப்பிடுவாங்க. இப்போ குக்கர் வந்து இந்த மாதிரி வச்சு அடி பிடிக்காது நமக்கு வந்து சோறு. இப்போ எப்படி இருக்கும் அடி பிடிக்காமல். இது வந்து யோகாவுக்கும் அவங்க டேடிக்கும் எனக்கும் அவ்வளோதான். இப்போ குக்கரை மூடிட்டு அப்படியே அமுத்தி வச்சிடணும்.
ம்.
இப்போ ஹரிஷ் தம்பி ரெடி ஆகிட்டாங்க, ஓடியாங்க. டிஃபன் எடுத்து மூடி வைங்க. அப்படியே அமுத்தி மூடி வச்சு கவர் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இப்போது உதிரியாக இருக்கும் சாப்பாடு. ஏன்னா நம்ம விசிலை தூக்கி விட்டோம். விசிலை அடங்கி நம்ம எடுத்துருந்தோம்னா இன்னும் சாப்பாடு உபிரியாக இருந்திருக்கும். தயிர் பச்சடி வச்சாச்சு. இன்னும் அடுத்து நம்ம கீரை கடைஞ்சி பாவக்காய் பொரியல் பண்ண வேண்டியதான்.
அம்மா
இல்லை சாமி, அண்ணனுக்கு சூடாக இருக்கா, அவசரம் கொடுத்துட்டு வந்துடுறேன். இல்லாட்டி விட்டுட்டு போயிடுவான்.
இன்னும் பையனுக்கு
இந்தா இன்னொன்னையும் கொஞ்சம் எனக்கு தட்டில் போடுங்கம்மான்னு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். கிளம்பி அவசர அவசரமாக என்னை கிளப்ப வச்சான் ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டி இன்னும் கொஞ்ச நேரம் விசில வச்சுருப்பேன். இப்போ வந்து நல்லா இருக்குன்னு இன்னொரு தடவை சாப்பிட்டுக்கிறேன்னு சாப்பிட்றேன். இங்கே பாருங்கள், பருப்பு எப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி பருப்பு வந்துருன்னா மகிழ்ந்துருச்சு பாருங்க.
மசந்துருச்சு, மத்துந்துருந்தா மத்திருத்து மத்திருத்தா மந்திருத்து.
மகிழ்ந்து மகுந்து மகுந்து அப்படியும். இப்போ வந்து கீரை போட்டலாப்பா. இப்போ வந்து முருங்கைக்கீரை,
இப்போ வந்து கீரை போட்டுக்கலாம், முருங்கைக்கீரை.
முருங்கைக்கீரை கடையல். இந்த இது அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது வந்து சிம்பிளான வேலை. இது வந்து வேக வச்சுட்டு அப்படியே குக்கரை போட்டு மூடி வச்சுட்டு
மூடக்கூடாது. குக்கரை மூடிட்டாலே கீரை வந்து அந்த கலர் மாறி கண்டி போகிறது மாதிரி அந்த டேஸ்ட் வராது. இப்படியே ஓப்பன்லேயே இது கொழுந்து கீரை ரெண்டு கொதி விட்டாலே நம்ம வந்து கீரை எடுத்து கடைஞ்சிடணும்.
குக்கரை மூடி வைக்கக்கூடாது.
எப்பயுமே நீ கீரை கடையும் போது மேக்ஸிமம் வந்து கீரை கடைய ஆரம்பிச்சிட்டினாலே கீரை பருப்பெல்லாம் வேக வச்சுட்டு கீரையை போடும்போது மட்டும் நீங்கள் மூடி வைக்கக்கூடாது. இப்போ ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம்.
இது நல்லா வெந்தோனையும் நல்லா கரைஞ்சிட்டு
அதுக்கப்புறம் ஓயாமையுமே கரண்டி போடக்கூடாது.
நல்லா இது பருப்பா மத்திய வச்சு நல்லா இது பண்ணிவிட்டு தாளிச்சு விட்றணும்.
ஆமாம். இப்படி வச்சுட்டோமா இதில் பாரு இன்னும் ரெண்டு கொதி, அப்போ ரெண்டே கொதியில் தான் அந்த பருப்பு வெந்துடும். அந்த கீரை அப்படியே தண்ணியை வடிச்சிட்டு கடைஞ்சிடணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி, வெந்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வேகட்டும்.
யா ஏ அழுக்கு மாக்கி அழுக்கு மாக்கியா.
பருப்பு வந்து கீரை வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்துடணும். இதுக்கு மேலே வேகக்கூடாது. இப்போ நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி எடுத்துகிட்டு கடையலாம். சூப்பராக இருக்க பசேன்னு இருக்கா?
ம்
இந்த மாதிரி இருக்கணும் கீரை.
ம்.
ரொம்ப வேக விட்டோம்னா அந்த கீரை கலர் மாறிடும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நீர் ஊற்றவும் நம்ம கடைஞ்சிடலாம்.
யார்கிட்டமா பேசிட்டு இருந்த?
ரேணு அக்கா வந்தாங்க.
ஆ
ரேணு அக்காட்ட பேசிகிட்டு இருந்தேன்னா சரி கீரையை கடைஞ்சி விட்டுறலாம், கடைஞ்சி சாப்பிட்றலாம்.
ஆ ஆ ம்.
எப்படி கீரை இருக்காரு, இப்படிதான் பசேன்னு இருக்கணும் முருங்கைக்கீரை.
அந்த அக்கா என்ன சொல்லிட்டு போனாங்க?
4வது படிக்கிறவளையும் பொம்மை டிவி பார்க்குது, 9வது படிக்கிறவளையும் பொம்மை டிவி பார்க்குதுனாங்க.
ஆ
நான் காலேஜ் படிக்கிறவனும் சுட்டி டிவி பார்க்குறான்னு. இங்கே பாரு,
ஆமாம், எங்கள் அண்ணனும் பொம்மை டிவி தான் பார்த்துட்டு இருப்பான்.
சுக்கி டோலி பாலு அப்படிங்கிறது.
அது பார்க்க மாட்டான். அது என்னது போக்கிமான்.
ஓகேம்மா, நல்லா இப்படி அழுத்தி கடைஞ்சிடணும். அத்தை கீரை நல்லா கடையும். கொஞ்சமாக சீரகம் போட்டு தாளிக்கணும். உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நான் உப்பு போட்டிருந்தேன்னா
பாருங்க, மறுபடியும் நக்கி பார்க்குறீங்க.
நக்கி பார்த்துட்டு கையை கழுவிடணும்.
நான் கடைவா?
இரு இரு, கொஞ்சம் உப்பு போடணும். தாளிச்சிட்டு அப்புறம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன் பாருங்கள்.
இப்போ கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு சேர்த்துக்கலாம்.
எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் வாய் வலிக்கிறதுனால நான் சொல்கிறேன். கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு நல்லா வெடிக்கட்டும்.
கடுகு நல்லா வெடிக்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இல்லை சீரகம் போட்டுக்கலாம்.
நான் கீரைக்கெல்லாம் கருவேப்பிலை போட மாட்டேன்.
சீரகம் போட்டுக்கலாம்.
ஆனாலும் இன்னைக்கு கருவேப்பிலை போடுவேன்,
சீரகம் போட்டுக்கலாம்.
மணமாக இருக்கும். கடுகு வெடித்ததுமே சீரகம், சீரகம் வெடித்ததுமே கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு 4-5 பூண்டு தட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பூண்டு தட்டி வச்சிடணும். வெடித்ததும் போட்டுடணும். இப்போ நல்லா வந்து மெரூன் கலரில் ஆகட்டும். ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம்.
ஒரே ஒரு வரமிளகா.
ஒரே ஒரு வரமிளகா. இப்போ நல்லா
அடுத்து இது வந்து நல்லா கரைச்சிஞ்சிட்டு,
கசஞ்சிட்டு இல்லை கடைஞ்சிட்டு
கடைஞ்சிட்டு பார்க்கலாம்.
கடைஞ்சாச்சு. பருப்பு தண்ணி சேர்த்தாச்சா? இப்போ கீரை ரெடி. எப்படி இருக்கு?
அப்படியே எடுத்து எங்கள் அம்மாவுக்கு ஒரு வாய் விட்டு விட்டுலாம். ஆ கட்டுமா?
வேண்டாம் வேண்டாம். இப்போ வந்து நல்லா வேகட்டும். கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம்.
ம்
இருக்கா இன்னும் கொஞ்சம் பசேன்னு இருக்கணும்.
ம்
கொஞ்சம் அதிக நேரம் அம்மா வேக விட்டேன் இன்னைக்கு.
ம் நல்லா இருக்கு.
கருவேப்பிலை இப்போ கடைஞ்சதை அப்படி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. அவ்வளோதான், தண்ணி அதே போதும். இப்போ நமக்கு முருங்கைக்கீரை கடையில் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு பத்தலை, லைட்டாக உப்பு. அவ்வளோதான், போதும். இப்போ வெளியில் போய் பாவக்காய் பிடிங்கிட்டு வந்து பாவக்காய் வதக்கலாம். என்னமோ ரேணுகா சொல்லிக்கிட்டு இருந்தேன். என்ன சொன்ன பாப்பா? செலெக்ஷனு அவங்க அப்பா நல்லா பண்ணுறாங்கன்னு அனுசியா சொல்லிச்சு. பாப்பா ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு,
பாப்பா ட்ரெஸ் எல்லாமே செலெக்ஷன் சூப்பரா பண்றாரு அண்ணா. அதனால அதை சொன்னோம்.
அதனால ரேணுகா சத்யாக்காவும் செலெக்ஷன் பண்ணியிருக்காரு அண்ணன்.
ஆமா, சத்யாக்காவே செலெக்ஷன் பண்ணி அந்த அண்ணன் தானே கூட்டிட்டு.
பாப்பாவும் அங்கே தான் எடுக்கிறாங்க. ரேணுகாவும் அனுசியாவுமே தேனு சில்க்ஸில் எடுப்பாங்க டாப் எல்லாமே.
ஆமா,
டாப்பெல்லாம் சூப்பராக இருக்குல்ல தங்க.
நல்லா இருக்குக்கா.
எல்லாமே சூப்பரா இருக்கு.
ரேணுகா அனுசியாவும் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கூடிய சீக்கிரத்தில் உங்கள்கிட்ட சொல்லும் பாருங்க. சின்ன சின்ன பிளாக்காக போடலான்ட்டு. பூ பறிக்க வந்தேன் தங்கம்.
ஆ ஆ.
வேலை கிளம்பலையா?
இன்னைக்கு எங்க கிளம்பியாச்சுக்கா.
அவ்வளோதான்.
ஆ.
ஒன்று டெய்லி தலை சீவி நீமா போகிற.
தலை செய்தி.
ஆ, அவ்வளோதான்க்கா.
ஆமாக்கா.
இன்னைக்கு
இந்த அங்க கீழே ஒரு
ஆமாம், வேண்டாம், கையிலே வச்சுக்கணும் பொம்பளை பிள்ளைங்க எல்லாம்.
வீட்டில் விட்டு போனால் அம்மா
இப்போ உள்ள காலத்து கட்டத்தில் வீட்டில எல்லாம் விட்டு போகக்கூடாது.
போக முடியாது.
பாவக்காய் பிடிங்கிடலாம். பாவக்காய் பிடுங்க அனுசியா.
பாவக்காய் வா.
ஆமாம், இன்னைக்கு அதுதான் பொரியல்.
அறுவடை.
தோட்டத்தில் அறுவடை.
கீரை கடைஞ்சிருக்கிறேன். சரி, ஒரு பாவக்காய் அப்படியே எண்ணெயிலே நல்லா வதக்கி ஏன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சங்கடகர சதுர்த்தி செய்ய முடியாது.
வதக்கி.
அப்புறம் வந்து
அனுசி அக்கா முடிய பத்தியாம்மா?
அனுசியா முடி வெட்டியிருக்கு.
ஸ்டைல்.
ஸ்டைல் இல்லை, பார்லர் போச்சு அது தீபாவளி. இதெல்லாம் நம்ம காம்பவுண்டில் குடியிருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்னது?
350 ரூபா ஆஃபர்.
அப்போ 600 ரூவாயில 350 ரூபா அப்புறம் என்னையா? நல்லா நம்ம வீடியோவில் அடிக்கிறதோட வருவாங்க எல்லாம் நல்லா பார்த்து லைக் போடுங்க. என்ன ரேணுகா?
ஆமாக்கா.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் பாவக்காயை பொரியல் பண்ணலாம். ஏன் உனக்கு தலை ரேணுகா தான் சீவி விடணுமா? அக்கா ரேணுகாவோட கூட பிறந்த அக்கா, ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியை.
அது வந்து தங்கச்சி, இது வந்து அக்கா.
லைட்டாக கோவிப்பாங்க. அடுத்து ஏப்பா போலாமா வாப்பா, சண்டை வரும். அது இவங்க ரெண்டு பேத்துக்கு கொஞ்சம் மூஞ்சி எப்படின்னாலே வாங்கப்பா நம்ம ரெண்டு பேரும் போலான்னு போயிடுவாங்க. சூப்பர் டைப்புக்கு. எப்பா எனக்கு சரி ரோஜா பூ செடி தளைஞ்சிருச்சு.
தளைஞ்சிட்டு இருக்குக்கா.
உங்களுக்கு தான் தளைஞ்சிருச்சான்னு பாருங்க.
அங்கேயே தளைஞ்சிருச்சு லைட்டாக அந்த இது போட
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பாவக்காய் பொரியல் பண்ணிடலாம்.
ஓகே.
Okay bye.
பாய்.
வீட்டில் சாப்பாடு பீட்ரூட் பொரியல், ரசம்.
சாமி மாலை போட்டிருக்காரு முருகருக்கு. டெய்லி விதவிதமாக சமைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தனியாக்கெல்லாம் நல்ல சாப்பாடு.
தனியாவுக்கு நான் நுனியும் போய் வாங்கிக்க அனுசியா காட்டேன்.
வா,
அனுசியா மட்டன் குழம்பு வச்சு இறக்கி வச்சு இந்த குக்கரில் இப்படி கலக்கும் பாருங்க, எங்கள் அம்மா செய்யறது மாதிரியே இருக்கும்.
அண்ணா வந்துட்டாரு.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் நம்ம பாவக்காயை பொரியல் பண்ணலாம்.
என்னம்மா?
அப்பா ஒரு பயங்கரமாக ஒத்தே ஒரு பாவக்காய், அதை நம்ம பொரியல் பண்ணிடலாம். இதை நல்லா கட் பண்ணிக்கலாம், பொடி பொடியாக கட் பண்ணணும். நான் விதையெல்லாம் எடுக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், விதையோட தான் நான் பாவக்காய் செய்வேன்.
நல்லா முத்திருச்சு.
இல்லை இல்லை, கரெக்டான பக்குவம். இன்னும் விட்டுட்டோம்னாத்தையும் பழுத்துரும்.
பழுத்துரும் பழுத்துரும்.
ஆமாம், இது கரெக்டான பக்குவம். இதை நல்லா கட் பண்ணிட்டு வந்துடலாம். பொடி பொடியாக கட் பண்ணிட்டோம்னா நல்லா தக்காளி பழம் போட்டு வெங்காயம் போட்டு அம்மா பொரியல் பண்ணி காட்டுறேன் பாரு, சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு. எங்கள் அம்மா செய்யறது வந்து கசக்கவே கசக்காது.
இப்போ கடாய் வச்சாச்சு, முதல்ல இதை கட் பண்ணிட்டு வந்துடலாம். அம்மா எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாப்பா, வா தங்கம்.
ஏம்மா
ஆ
இன்னைக்கு ஏன் லீவ் விட்டாங்க?
தெரியல, சனிக்கிழமை இன்னைக்கு லீவ் விட்டுருக்காங்க. இங்கே வந்து வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி கட் பண்ணிட்டு வந்துட்டு இங்கே வந்து பாவக்காய், ஒரே ஒரு பாவக்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு பாருங்கள். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த பாவக்காய் விதையோடய சேர்த்துருவேன். இந்த விதையோடு சேர்த்து செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். மொதல் வந்து லைட்டாக வந்து பாவக்காய் எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். எப்படி
ட்ரை பண்ணி எடுத்துக்கணும்.
ஆமாம், இதில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறணும், கொஞ்சமாக மிளகாத்தூளும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும் பாவக்காய். அப்போ வந்து அந்த காரம் அந்த உப்பு எல்லாமே லைட்டாக பிடிச்சிருக்கும், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், அவ்வளோதான். இப்போ பாவக்காயை நல்லா வந்து வதக்கிடணும்.
அதுக்கெல்லாம் ஸ்கூல் கட்சி.
ம் உனக்கு போர் அடிக்கும் தங்கம். நீ எப்படியாப்பட்டவளன்னு எனக்கு தான் தெரியும். சனிக்கிழமையானா நல்லா வெளியே கூட்டிகிட்டு போய் நல்லா அம்மா வாங்கி தருவான்னு நினச்சிட்டு இருக்கிற. தெரியாது உன்னைய பற்றி. போர் அடிக்குதான். பாவக்காய் இந்த மாதிரி எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் உண்டனா எண்ணெய் ஊற்றுனாத்தே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
வெளியே கூட்டிகிட்டு போறியா?
வெளியே கூட்டிகிட்டு போகிறேன் வா. இப்போ தானே வெளியில் போயிட்டு வந்தோம்.
வெளியே
அப்படி
அது நம்ம அங்கே போயிட்டு வரலாமா பூ மார்க்கெட்டுக்கு?
ஐயோ வேண்டாம் சாமி, போன வாரம் போயிட்டு வந்தேன். நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட திட்டு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். பாவக்காய் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
அம்மா என்னோட ட்ரெஸ்ஸு அவ்வளோ அழகாக இருக்கா?
மொதல் இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
என்னோட ட்ரெஸ் அவ்வளோ அழகாக இருக்கா?
ஆமாம், உன் ட்ரெஸ்ஸை பார்த்து எல்லாம் கேட்குறாங்க.
என்னை இப்போ காமி.
நேற்று போட்ட ட்ரெஸ்ஸே தான் போட்டிருக்குற.
நேற்று எங்கே? நேற்று வேறு ட்ரெஸ் போட்டேன், இன்றைக்கி வேறு ட்ரெஸ் போட்டேன்.
இதுதான். இப்படியே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலே நல்லா மொறு மொறுன்னு அந்த கருவேப்பிலையும் சேர்த்து வதங்கட்டும்.
ம் அம்மா வணக்கம்.
வணக்கம், காலை வணக்கம்.
ஹலோ வணக்கம்.
போர் அடிக்குது. உன்னை எங்கே கூட்டிகிட்டு போகணும் மேடம் சொல்லுங்கள்?
ம் மார்க்கெட்டுக்கு.
பூ மார்க்கெட்டு கூப்பிட்டு போய் என்ன வாங்கி தரணும்?
நூடுல்ஸு, சிக்கன் ரைஸு,
வேறு வேறு
காளான்.
ஏற்கனவே நமக்கு உடம்பு பல்பு மாதிரி இருக்குது. இதில் உனக்கு சிக்கன் வாயை பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படி சிரிக்கக்கூடாது.
இப்படி சிரிக்கணும்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாவக்காய் பாருங்கள் நல்லா வதங்கிட்டு இருக்குது. நானே வீடியோ எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இனிமேல்.
எங்கள் அம்மா நல்லா தான் வீடியோ இருக்கிறாங்க.
இவங்களெல்லாம் கூப்பிடுறதுக்கு நம்மளே வீடியோ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாவக்காய் இப்போ ஃப்ரை ஆயிடணும். இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம வந்து வெங்காயம்லாம் வதக்கியிருக்கோமா, வச்சுருக்கோமா. இது மொதல் பாவக்காய் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாவக்காய் வந்து இப்போ எடுத்துடலாம்.
அந்த எண்ணெய் பாரு எப்படி வாசம் அடிக்குது.
கடுகு சேர்த்துக்கலாம். சூப்பராக மணக்குதா பாவக்காய் பொரியல் பண்ண எண்ணெய்.
ம்.
இப்போ பாவக்காய் பொரியல் பண்ண எண்ணெயில் கடுகு போட்டாச்சு. இப்போ மொதல் வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அந்த பச்சை மிளகா வந்து நல்லா கலராக மாறணும். இப்போ அடுத்து வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இப்போ கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி வதங்கட்டும். இப்போ பாவக்காய் சேர்த்துக்கலாம். தக்காளி வருங்க நல்லா வதங்கிருச்சு. இப்போ பாவக்காய் ஒரே ஒரு பாவக்காய் வச்சுருந்தோம்னா அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சே வேக விடணும். ஏன்னா பாவக்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த தக்காளியோட புளிப்பு வந்து அந்த பாவக்காயில் ஏறணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் துருவல் வேணுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் துருவல் சேர்க்கல. இதவே வச்சு நல்லா அந்த வெள்ளை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மூடி வச்சிடலாம்.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக எண்ணெயிலே நல்லா வதக்கியாச்சு வருங்க. இந்த மாதிரி இருக்கணும். தக்காளி கொஞ்சம் உண்டனா போட்டுக்கோங்க. வெங்காயம், ஏன்னா நம்ம ஒரே ஒரு பாவக்காய் போட்டால் 4 பேத்துக்கு அரை அரை கரண்டி சாப்பிட்டாலும் போதும். சூப்பராக இருக்குது. இவ்வளோ போட்டு நல்லா ஒயிட் ரைஸோட பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இன்னைக்கு என்ன செஞ்சுருக்கோம்?
இன்றைக்கி வந்து லென்த்தாக போயிடுச்சு வீடியோ. நிறைய ஐட்டம் செஞ்சாச்சு. இங்கே நல்லா சுட சுட சோறு, இங்கே காளான் பிரியாணி, இங்கே வந்து கீரை கடையல், இங்கே வந்து பாவக்காய் தொக்கு, அப்படியே பாவக்காய் எண்ணெய்க்காய், இங்கே வந்து தயிர் பச்சடி.
சோறு.
இன்றைக்கி எல்லாமே செஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாங்களா? Bye friends, thank you.
Bye friends, thank you.